இந்த உலகம் அவளுக்கு ஒரு நாளில் தொடங்கவில்லை, ஒரு அழுகுரலில் தொடங்கியது. அந்த அழுகுரல் அவளுக்கு உயிராக மாறியது. அவன் கண்களை திறந்த அந்த நொடி அவளது உலகம் ஒரே பெயராய் மாறியது, மகன். உறங்காத இரவுகள், கேள்வியில்லாத தியாகங்கள், யாரும் பார்க்காத கண்ணீர்கள், அவள் மட்டும் அறிந்த வலி. ஆனால் அவன் சிரித்த ஒரே நொடி அவளது எல்லா சோர்வையும் அமைதியாக அழித்துவிட்டது. உலகம் அவனிடம் வலிமையாக இரு என்றது. அம்மா அவனிடம் நல்ல மனிதனாக இரு என்றாள். அவன் நடக்கக் கற்றபோது அவளது இதயம் பயத்தோடு துடித்தது, விடுவதே வளர்ச்சி என்று அறிந்ததால். ஒருநாள் அவன் பெரியவனாகி அவளது கையை விட்டு விடுவான். ஆனால் அவள் மனதுக்குள் அவன் எப்போதும் அதே சின்னக் குழந்தைதான். ஏனெனில் அம்மாவின் வாழ்க்கை மாறலாம், ஆனால் அவளது உலகம் என்றும் மகன்.